சீரார் பெருந்துறையில் சிவயோகநாயகி சிவகாமி தில்லை மன்றில் தென்குமரி பகவதி திருவானைக்காவினில் திகழும் அகிலாண்டேஸ்வரி காரார் மதிர்கச்சி காமாட்சி அங்கையர்கண்ணி செந்தமிழ் மதுரையில் கங்கை வள நாடுடைய நங்கை விசாலாட்சி காளி வங்காள மண்ணில் தாரா சிவந்தோளும் தமிழும் விழைபவள் சமயபுரம் மதனில் மாறி தட்டாமல் கடவூரில் பட்டருக்கருள் செய்த தையல் அபிராமவல்லி ஏறார் மழை கண்ணி எண்ணறியனின் கோலம் யாவும் எமையாளவலவோ இறைவி என்னையாண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே இறைவி என்னை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே இமயமலை வாழும் உமையே இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே.